அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சிங்கப்பூர்லேருந்து பிஸ்மி வானொலி, பிஸ்மி ரேடியோ அப்படிங்கிற பெயரில் ஒரு வானொலி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அதை பற்றிய காணொலிகளை கூட நம்ம முன்னாடி ரெண்டு காணொலிகளை போட்டிருக்கோம். பிஸ்மி வானொலியுடைய நிறுவனர் சகோதரர் சீனி ஜாஃபர் கனி அவர்களை சந்தித்த போது மூன்று நிகழ்ச்சிகளை சொன்னாங்க. அந்த மூன்று நிகழ்ச்சிகளும் ம மனதை உருக்கக்கூடிய, நெகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள். அதில் ரெண்டு செய்திகளை நான் ஏற்கனவே காணொலி போட்டிருக்கேன். இப்போ மூன்றாவது செய்தியை அவருடைய குரலையே நீங்கள் கேட்க இருக்கிறீங்க. அந்த செய்தியை வந்து கேட்கும்போது உண்மையிலே மனதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற பல தகவல்கள் அந்த இதில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது பிஸ்மி வானொலியில். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த பிஸ்மி வானொலி நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் நேயர்கள் வந்து உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய நேயர்கள் ஆறு லட்சத்திற்கு அதிகமான நேயர்கள் அதில் வந்து கேட்டு பயன்பெறாங்க. இந்த வானொலியில் உங்களுக்கும் பல தகவல்கள், அரிய தகவல்கள் கிடைக்கும். நீங்களும் கேட்டு பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடியவங்க, பல செய்திகள், இப்போ தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய ஷிஃப்ட் முறையில் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் கூட இதில் கேட்டு பயன்பெறுவதற்கு பல தகவல்கள் உள்ளன. அதனால நீங்கள் இந்த பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்து அதில் வரக்கூடிய பல நல்ல செய்திகளை கேட்கணும். திருக்குரான் ஓதுதல், நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய பாடல்கள், பல அழகு குறிப்புகள், இன்னும் சொல்லப்போனால் பல சமையல் குறிப்புகள், இதுபோல பல செய்திகள் உங்களுக்கு பயனுள்ள செய்திகள் கிடைக்கின்றன. இருபத்தி நாலு மணி நேரமும் பல அரிய தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியது இந்த பிஸ்மி வானொலி. குரான் ஓதுதல், இன்னும் வந்து பல தகவல்கள். குறிப்பாக சனிக்கிழமை காலை பத்து மணி, அங்கே உள்ள சிங்கப்பூர் நேரம் பத்து மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய பிரபலமான அறிஞர்கள், அதாவது சேவை செய்யக்கூடிய பல அறிஞர்களுடைய, பிரபலமான தலைவர்களுடைய நேர்காணல் நடக்குது. அந்த நேர்காணல் மூலமாக நாம் அங்கே இருக்கக்கூடிய பல செய்திகளை தெரிந்து கொள்ள முடியுது. தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு அவங்க செய்யக்கூடிய சேவைகள், இது போல அங்கே என்னென்ன தமிழ் அமைப்புகள் இருக்கிறதோ அதை பற்றிய தகவல்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதில் கிடைக்கும். சனிக்கிழமைகளில் அதை கேட்க முடியாதவர்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் அதை வந்து மறுமொழிபரப்பும் செய்கிறாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியை முதல் நாள் தவற விட்டுட்டவங்க மறுநாள் தொடர்ந்து கேட்டுக்கலாம். பார்க்க தவறியவர்கள் அல்லது கேட்க முடியாதவர்கள் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கேட்டுக்கலாம். இது போல மறு ஒளிபரப்பும் செய்கிறாங்க. அதனால நீங்கள் டவுன்லோட் செய்து பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்து கேட்டு பயன்பெறணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதோ பிஸ்மி வானொலியுடைய நிறுவனர் சகோதரர் சீனி ஜாஃபர் கனி அவர்களுடைய குரலில் அந்த நிகழ்ச்சியான சம்பவத்தை கேளுங்கள்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவரோட ஃபாதர் வந்து கேன்சர் வந்து ஆகி மோசமாக கடைசி கட்டத்தில் இருக்கார்.
ம்
டாக்டர் சொல்லிட்டான், க்யூர் பண்ண முடியாது, ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்குது. என்ன அவர் ஸ்மோக்கிங் இருக்குது போல இருக்கு அவருக்கு, அதனால் வந்து லங் கேன்சர் வந்துருச்சு.
ம்
அதனால் வேறு வழி இல்லை, இப்படி தான் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த செய்தி எப்படியோ அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம இறக்க போகிறோம்னு சொல்லிட்டு.
ம் ம்
மௌத்தாக போகிறோம்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி அவர் என்ன ஃபீல் பண்ணுறாருன்னா, நம்ம ஒரு கடந்த காலத்தில் அவர் பண்ண சில விஷயங்கள்லாம் மைண்டுக்கு வர்றதுனால நம்ம அல்ல நம்மளை தூக்கி போட்டுருவானோ நரகத்தில் போட்டுருவானோன்னு சொல்லிட்டு பயம் வேறு.
ம் ஆ
அந்த பயத்தினால அப்படியே வந்து டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி இரவு பகலாக வந்து கத்த ஆரம்பிச்சிட்டார். ஸ்ட்ரெஸ் ஆகி கத்த ஆரம்பித்து இது பண்ணி தூக்கம் இல்லை. மற்ற பேஷண்ட்ஸ் நாலு பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து இருக்க முடியல, அவ்வளோ கத்துறாரு, இது பண்ணுறாரு.
ம் இருக்க முடியல. ம் ம் ம்
இப்போ தனி ரூமுக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்க. இருந்தும் கூட அவரால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா அவர் பயம் வந்துருச்சு, ஏன்னா மௌத்த போகிறோம், அல்லாஹ் என்ன பண்ண போகிறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம், தெரியாது.
ஆனால் அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதை வச்சு தான் பயம் அவருக்கு.
பயம் அது. ஆமாம் ஆமாம்.
என்னால் இப்போ கடைசியில் வந்து அப்படியே போயிருக்கு, பல நாள் போயிருக்கு. டாக்டர் சொல்லிட்டான் ஏதாவது இல்லை அமைதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். பண்ண என் ஃப்ரெண்டு போயிருக்கும்போது அவரோட ஃபோனில் வந்து இதை போட்டு கொடுன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
பிஸ்மி இதை போட்டு கொடு. அது பயான் ஓடி இருக்கு, பாடல் ஓடி இருக்கு, கொஞ்சம் அமைதி அடைஞ்சிருக்காரு. ரெண்டு மூணு நாள் கலைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப அமைதி ஆகிட்டார்.
ம்
கேட்டுட்டு இது பண்ணிட்டு, ஏன்னா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத பல விஷயங்களை வந்து சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த அல்லாஹ் அப்படி நம்மளை பார்த்துக்குவான், அவ்வளோ மோசமாக போயிடாது அப்படின்னு நம்பிக்கை வந்துருச்சு.
ம் வந்துருச்சு இப்போதான்.
வந்ததோடு அவங்களுக்கு அமைதியாயிட்டாங்க. அமைதியாகி அப்படியே நல்ல அமைதியாக நம்ம சத்தம் போடுறதுன்னா இல்லை.
ஆ ஆ சரி.
டாக்டர் வந்து கேட்குறான், எப்படி திடீர்னு சத்தமாக மோசமாக இருந்தது குறைஞ்சிருச்சு எப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க அந்த மாதிரி ரேடியோ.
குறைஞ்சிது. ஆ ஆ
அப்படியா, ரேடியோக்கு அவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
ஆ சரி.
சைனீஸ், அவனுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு.
ஆ கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் வந்துட்டு அமைதியாக இருந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு மௌத்தாயிட்டார்.
ம்
ஆனால் வந்து அந்த அமைதியாக ரூஹு பிரிஞ்சுது.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன, ஆமாம், அவர் வந்து அவர் அவர் ஜனசெல்லாம் அடுக்கி, ஆமாம் ஆமாம், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்குவான், நம்மளை வந்து கைவிட்டுற மாட்டான் அப்படின்னு நம்பிக்கை வந்திருக்கு இந்த ஹதீஸெல்லாம் கேட்டதுக்கப்புறம்.
இல்லாட்டி என்ன இருக்கும் அந்த நிலைமை? ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு அவருக்கு. கண்டிப்பாக. ஆ ஆ ஆ கேட்ட பிறகு.
அப்புறம் வந்து என்னென்னா அட அடக்கிட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் பையன் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ஆ ஆ
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஃபோனில் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அமைதியாயிட்டாங்க.
ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்க வந்து அவங்க ரூஹ் வந்து அமைதியாக பிரிஞ்சுது, அவங்க டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது பார்த்ததில்ல, அவங்க தலைகீழாயிட்டாங்க.
இருந்தது பார்த்தது.
கேட்டதுக்கப்புறம் அப்படியே வேற ஆளாயிட்டாங்க, ரொம்ப அமைதியாகி ரொம்ப நல்லபடியாக அவங்க ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து எங்கள் ஃபேமிலி பூராவே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம், ரொம்ப சந்தோஷம் அண்ணா, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு வாழ்த்தினார்.
சுப்ஹானல்லாஹ். ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
இது ரொம்ப மனசுக்கு.
நிச்சயம்.